பாருங்க, எங்கள் தோட்டத்தில் எவ்வளோ அழகாக பிங்க் கலரில் டார்க் ரோஸில் பாருங்க. எங்கள் தோட்டத்தில் வந்து எவ்வளோ அழகழகா பூ செடி இருக்குது. இதில் வந்து ரொம்ப அழகான செடினா அது ரோஸ் தான். இங்கே வந்து ரோஸில் வந்து ஒரு அழகான ரோஸ் செடியில் வந்து ஒரு அழகான பூ பூத்துருக்கும். இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. டார்க் ரோஸில் அழகாக இருக்கும்.
அழகா இருக்கு.
என் தங்கச்சி வந்து இன்னைக்கு pink
ஏன்னா பப்பு
purple pink colour dress போட்டிருக்க.
ஒரே மாதிரி ஒரே மாதிரி அக்கா ஒரே மாதிரி இல்ல.
சரி, துணி வேற கிடக்கும்.
நானும் போகுது சின்ன போகுது.
இது வேற செப்டம்பர் மந்த்னாலே மழை பெய்யறது கன்ஃபார்ம். அதனால மழை பெஞ்சா அவ்வளோதான், எல்லாம் கிடக்க. அடுத்து மல்லிகைப்பூ செடி. எப்போதுமே எங்கள் வீட்டில் இருக்கிற ஆடுக்கு ஒரு வேலை. இந்த பாருங்க, கொஞ்சம் கதவு திறந்துருந்தா போதும் உள்ளக்கு வந்துடும் இந்த ஆடெல்லாம். அப்புறம் இந்த மல்லிகை பூவெல்லாம் சாப்பிட்ரும். அதுக்காகவே கொஞ்சம் சேஃப்டியாகவே இருப்போம். அடுத்து வாங்க, என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம முருங்கை மரம் ரொம்ப ஹெல்த்தியான மரம். எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்க. தென்னை மரம்,
மறைக்கிறாரு.
தென்னை இங்கே பாருங்க, ஒரு ஆள் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. மரச்சட்டி எடுக்குமா?
நான் கடை வண்டி நான் கடை வண்டி மாட்டிட்டு இருக்கேன். இங்க பாரு மயானி மரியா இங்க பாரு.
ம் மருதாணி.
அம்மா இருக்கு.
ம் ஏ, அதை பறிக்காத, ஸ்மெல் வரும், ஸ்மெல் வரும். அது அக்காவுக்கு பிடிக்காதுவா.
அச்சி அச்சுதான்.
அடுத்து வாங்க, கத்திரிக்காய் செடி. இதில் அன்னைக்கு
ஆமா அம்மா கத்திரிக்காய் பூத்திருக்கு.
இங்கே ஒரு கத்திரிக்காய் செடி, மருதாணி செடி. பாருங்க, ஆடு சண்டை போடுது.
அது ரெண்டு கத்திரிக்காய்.
அதை பார்ப்போம். அவன் வந்தோடனே சண்டை போடுற நிறுத்திடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம்.